Hi friends, welcome to Kairali Samayal. Kairali சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மாங்காய் ஊறுகாய் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஐட்டம். அதுக்கு வந்து நாட்டு மாங்காய் ஒரு மாதிரி பழுக்க போகுது, செங்காய்ங்கிற மாதிரி. அதை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு பாட்டிலில் போடுறோம். முழுசாகவே போட்டுட்டு இந்த கரையோடையே போடுறோம். வெந்தய மாங்காய், வெந்தய மாங்காய் ஊறுகாய். இது மொத்தம் அரிஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். இனி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் எல்லாத்தையும் அரிஞ்சு பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். இனி வந்து எடுத்துருக்கிறது உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், வெந்தயம் வறுத்து பொடி பண்ணது. இது வெந்தயம் வறுத்து பொடி பண்ணது. இன்னொன்று ஒன்று கூட சேர்க்கணும், இந்த பெருங்காயம். அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திடலாம். இது இப்படி இந்த மாங்காவை நம்ம அரிஞ்சு வச்சதுக்குள்ளே இதை வந்து சேர்த்தணும். இப்படி சேர்த்தி போடுறதுனாலும் போடலாம், அப்படி இல்லாட்டி அப்படியே பொடியாகவும் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனா மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி உப்பு தண்ணியில் கலக்கி அதில் போட்டாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப உப்பு தண்ணியில் கொதித்து ஆறுன தண்ணியில் உப்பை கலக்கணும். உப்பை கலக்கிட்டு அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணாலும் போதும். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறதுல நான் டவுட்டாக இருக்கிறேன். உப்பு தண்ணியை ஊற்றி பண்ணுறதா அல்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசனையாக இருந்துகிட்ருக்கிறேன். இருந்தாலும் நம்ம வந்து இது வந்து குலுக்கி குலுக்கி வைக்கணும். டெய்லி 2 நேரம் குலுக்கி குலுக்கி வைக்கணும். நமக்கு உப்பு தண்ணியை இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிரேவி மாதிரி ஆக்கிட்டு இந்த மாங்காய்க்குள்ளே சேர்த்து இது பண்ணலாம். அதுதான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொதித்த தண்ணியில், நல்லா கொதித்த தண்ணியில் ஒரு 2-3 கரண்டி உப்பு போட்டு கலக்கி வச்சது ஆறுனது இது. இதை வந்து இந்த பொடியில் சேர்த்து நம்ம ஒரு கிரேவி மாதிரி ஆக்கிடலாம். இப்போ நல்ல உப்பு இருக்கும். இந்த உப்பு தண்ணியும் நல்ல உப்பாக இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய மாங்காய் இந்த பாருங்கள், என்னோடய கையில் இந்த அளவுக்கு இருக்குது. அதனால இதில் உப்பு இவ்வளோ இருந்தாலும் அது நல்லது தான். ஒரு தடவை வேணால் இந்த பாட்டிலை வந்து நல்ல சுடுதண்ணியில் கழுவுனா நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி நல்லா சோப் போட்டு கழுவுன பாட்டிலில் இதே உப்பு தண்ணியை ஒரு தடவை ஊற்றி எல்லா இடத்துலையும் ஆகிற மாதிரி ஒன்று கலக்கிட்டு அப்போ வந்து அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இனி இதை ஒன் பை ஒன்னாக இந்த பாட்டிலில் சேர்த்திடலாம். ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த மாங்காவை ரெண்டாக பொளந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் பொளந்துட்டு உப்பு போட்டு இந்த மாதிரி ஜாடிகளில் போட்டு வச்சுட்டு அப்புறமேலு 10 நாள் கழித்து எடுத்து கடுகெண்ணெய் அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்களில் கடுகு தாளிச்சோ அல்ல எண்ணெயை சூடு பண்ணி இந்த மிளகாய் பொடி இந்த பொடிகளில் ஆட் பண்ணி இந்த மாதிரி குழச்சும் போடலாம். அப்படி இல்லாட்டி அப்படியே ஜாடியில் டைரெக்டாக போடலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். ப்ரொசீஜர் எப்படி அப்படின்னா கொஞ்ச நாள் 10 நாள் ஊறினதுக்கப்புறமேல போடுறதா இருக்கும் நல்லது. 10 நாள் ஊறினதுக்கப்புறமேலு திரும்ப எடுக்கும்போது அதில் வந்து தண்ணி விட்டுருக்கும். எங்கேருந்து தண்ணி வந்ததுன்னே தெரியாது. உப்பு கொடுத்த தண்ணியா மாங்காய் கொடுத்த தண்ணியான்னு தெரியாது. அந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணியை வந்து இந்த மிளகாய் பொடியிலையும் கூட கலக்கி திரும்ப அதுலேயே போட்டுடலாம்.
என்னென்னா ஒரு அவசரமாக நம்ம எங்கேயோ போகிறோம், போயிட்டு வந்துட்டு வீட்டில் சாப்பிட்றதுக்கு பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, ஊற்றி சாப்பிட ஒன்றும் இல்லை அப்படிலாம் வரும்போது ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த ஒரு மாங்காய் எடுத்து சாப்பாட்டில் குழச்சிட்டு சாப்பிட்டாலே போதும். அந்த அளவுக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிக்கிள் இல்லாமல் ஒரு மலையாளிக்குமே ஒரு சாப்பாடு இருக்காது. மோஸ்ட்லி பிக்கிள் எவ்வளோ பெரிய சாப்பாடாக இருந்தாலும் அதில் ஒரு விருந்தாக இருந்தாலும் அதில் வந்து பிக்கிள் இருக்கும். மாங்காயில் பல வெரைட்டி மாங்காய் போடலாம். வெட்டு மாங்காய், கன்னி மாங்காய் அச்சாறு. அச்சாறுன்னு சொன்னால் பிக்கிள்னு அர்த்தம். இப்போ இதில் வந்து வெந்தயம் தான் ஜாஸ்தி இருக்கும். வெந்தயம் மாங்காய் இல்லை, வெந்தயம் மாங்காய் ஊறுகாய். இப்போ எல்லா மாங்காவும் இதில் சேர்த்து முடித்தாச்சு. இனி பாட்டிலை வந்து நல்ல ஏர் டைட்டில் மூடி வச்சிட்டா போதும். இதை எடுக்க போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.